ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி அருமையான ஒரு சுவையில் முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூட 10 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, 2 கொத்தளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். புதினா இலைகள் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இந்த முட்டை கிரேவி செய்கிறதுக்கு 4 முட்டையை எடுத்திருக்கேன். 4 முட்டைகளை வேக வச்சு தோல் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சேர்க்குற மாதிரி முழு முட்டைகளாக சின்னதாக ஒரு கீரல் மட்டும் போட்டு முழு முட்டைகளாக கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசாலாவோட வதக்கிக்கோங்க. இந்த முட்டை நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரியாணியில் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க விழுதை அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இது ஓரளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூள் மிளகுத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அது நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டைகளை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.